gupta காலத்து பாசனம் பற்றி நம்ம பார்க்க போகிறது மொத்தம் மூணே கேள்வி தான், அவ்வளோதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வேளாண்மை பார்த்தோம், இப்போ பாசனம். ஓகே, பார்க்கலாமா? gupta காலத்து இலக்கிய சான்றுகளில் நமக்கு ஸ்மிருதிகள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு ஸ்மிருதி தான் நாரத ஸ்மிருதி. இந்த நூலில் ரெண்டு வகை அணைக்கரைகள் பற்றி கொடுத்துருந்தாங்க. அதுதான் பந்தியா, கரா. இது ரெண்டுமே வந்து அணைக்கரைகள். இந்த பந்தியா அப்படிங்கிறது வயல்களை வெள்ளத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அணைக்கரை. பாசனத்துக்கு உதவுற அணைக்கரை தான் கரா என்ற அணைக்கரை. gupta காலத்தில் நாரத ஸ்மிருதியில் குறிப்பிடப்பட்ட ரெண்டு கரைகள் அணைக்கரைகள்னாலும் பந்தியா கரா அல்லது பந்தியா கராங்கிறத கொடுத்துட்டு எந்த நூலில் வந்து இந்த அணைக்கரைகள் பற்றி gupta காலத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டாலும் நாரத ஸ்மிருதி. gupta காலத்தில் தண்ணீர் தேங்குவதை தடுக்கிறதுக்கு ஜல நெருக்கமா அப்படின்னு ஒரு வடிகால் இருந்ததாக குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா அமரசிம்மர். gupta காலத்தின் புகழ்பெற்ற ஏரின்னு கேட்கலாம், அல்லது குஜராத்தோட கிர்னார் மலையோட அடிவாரத்தில் இருந்த புகழ்பெற்ற ஏரி எதுன்னு கேட்டோன்னா சுதர்சனா ஏரி.